தான் வாங்குவீங்க. அப்படி என்ன ஸ்பெஷலாக இருக்குது சவுச்சவில் அப்படின்னு பார்த்தோன்னா, கொலஸ்ட்ராலோ சேச்சுரேட்டட் ஃபேட்டோ சுத்தமாக மருந்துக்கு கூட இதில் கிடையாது. அதே மாதிரி கலோரிகளும் அதிகமாக இல்லை. ஒரு கப் வேக வச்ச சவுச்சவில் இருக்கிறது வெறும் 38 கலோரி தான். ஆனால் அதே நேரம் நமக்கு நன்மை தரக்கூடிய சத்துக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், குறிப்பாக நார்ச்சத்துலாம் இதில் அதிகமாக இருக்குது. ரொம்ப வெயிட் போட்டுகிட்டே இருக்கிறேன், எப்படியாவது உடம்ப குறைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லியும் சாப்பாட்டில் நீங்கள் சவுச்சவ் சேர்த்துட்டே வரலாம். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக உணவில் சவுச்சவ் சேர்த்துட்டு வரும்போது உங்களுடைய பாடி ஷேப் வந்து பழைய நிலைமைக்கு கண்டிப்பாக திரும்பும். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு டயட் இருக்கிறவங்க எந்த ஃபுட்டோடையும் சேர்த்து சவுச்சவை சேர்த்துக்க முடியும். இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சமாக சாப்பிட்டதுமே வயிறு ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும். இதனால் நம்ம அறியாமலே நம்ம அதிகமாக சாப்பிட்றதும் தடுக்கப்படுது. அதே நேரம் இடைப்பட்ட நேரத்தில் எதையாவது குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த உணர்வையும் தடுத்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சவுச்சவை தண்ணீரில் வேக வைத்து உப்பு மிளகு எல்லாம் சேர்த்து சூப் மாதிரி.